शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, बाबा के दुलारे।
ஓம் சாந்தி. நாம் அனைவரும் பரிஸ்தாக்கள். இன்று பக்தியுடைய பதினேழாவது நாள். இன்று முரளியினுடைய த தலைப்பு புகழ்பெற்ற சேவாதாரி ஆகுவதற்கான விதி. இன்றைக்கு முரளின்ற டேட் வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. முரளியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் நாம் கமெண்ட்ரி ரூபத்தில் முரளியை வந்து ஷார்ட்டாக வந்து ரிவைஸ் பண்ணிடுவேன். இப்பொழுது சரீரத்தை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல கண்களை மூடிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நமது மனம் புத்தியை அனைத்து விஷயங்களிலும் ஓடுபட்டு செல்லுங்கள். மனதில் எந்த ஒரு அலைப்பாய்தலும் இருக்க வேண்டாம். இப்பொழுது மனம் சாந்தியாக இருக்கின்றது. எந்த ஒரு சங்கல்பமும் இல்லை, எந்த ஒரு விகல்பமும் இல்லை. நெற்றியில் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்களை பாருங்கள். இந்த ஆத்மா என்ற ஒளி எவ்வளவு ஆடாத அசையாததாக இருக்கின்றது. நெற்றியில் இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆத்மா அழிவற்றது, தடைகள் அற்றது. ஞான சூரியன் சிவபாபாவுடைய ஒளிக்கதிர்கள் எனக்குள்ளே நிரந்தரமாக நிரம்பிக் கொண்டே இருக்கின்றது. நான் ஆத்மா எனக்குள்ளே இருந்து வர வருகின்ற ஒளி நாலா பக்கமும் உலகம் முழுவதும் பரவிக்கொண்டே இருக்கின்றது. இதன் மூலம் வாயுமண்டலம் சுத்தமாகவும் மற்றும் பவித்திரமாகவும் ஆகிக்கொண்டே இருக்கின்றது. விஞ்ஞான இருளில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு இந்த ஞானத்தினுடைய ஆத்மாவுடைய வெளிச்சமானது கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கும் கூட வழி கிடைத்து கொண்டே இருக்கின்றது. நான் ஆத்மா லைட் ஹவுஸ், நான் ஆத்மா மைட் ஹவுஸ், நான் ஆத்மா ஞானம் நிறைந்த வெற்றி சுரூபமான ஆத்மா. பாபாவோ அநேக விதமான சன்மானங்கள் மற்றும் அநேக விதமான மெடல்கள் மூலமாக என்னை அலங்கரித்து கொண்டே இருக்கின்றார். ஆத்மாவாக எனக்கு இந்த டிராமாவில் மிக மிக விசேஷமான பாகம் அடங்கியிருக்கின்றது. நான் ஆத்மா ஆன்மீக தன்மை நிறைந்த பெயர் புகழ் வாய்ந்த சேவாதாரியாக இருக்கின்றேன். பாபா என்னை கர்மக்ஷேத்திரத்திற்கு அனுப்புவதற்கு முன்பே எனக்குள்ளே லைட் மற்றும் சக்தியினுடைய ஒளியினால் வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்.
குழந்தைகளே, வெற்றி உங்களது பிறப்புரிமை. கல்ப கல்பமாக நீங்கள் வெற்றியடைந்த ஆத்மாக்கள். பிறகு பாபா கூறுகின்றார், சேவை ஸ்தானத்திற்கு செல்வதற்கு முன்பு நான்கு விஷயங்களில் முக்கியமாக கவனம் கொடுங்கள். அப்பொழுதுதான் சேவை ஸ்தலத்திற்கு செல்வதற்கு முன்பு விசேஷ ஆத்மாக்களுடைய வெளிப்பாடுகள் கூட ஏற்படும். சேவை விருத்தியாகுவதற்கு முன்பு மிகப்பெரிய குரூப்பை உருவாக்கி அதை பாபாவிற்கு முன்பு எடுத்துச் செல்லுங்கள். அப்பொழுதுதான் தன்னுடைய பெயர் மற்றும் பாபாவுடைய பெயரையும் கூட புகழ் பெறச் செய்ய முடியும். பிறகு பாபா எனக்கு வெற்றிக்கான மெடலை என்று உருவாக்கி கொடுக்கின்றார். நான் ஆத்மா திருப்தி மணி ஆத்மா. பிறகு இப்பொழுது வாபஸ் நான் ஆத்மா என்னுடைய சரீரத்தில் நெற்றியின் இரு புருவங்களுக்கு மத்தியில் வந்து அமர்கின்றேன். ஓம் சாந்தி. இதெல்லாம் பாபா இந்த முறையில் அவ்யக்த முறையில் சொல்ல சொல்லியிருந்த பாயிண்ட்ஸு. இதை வந்து கமெண்ட்ரி மூலமாக ரிவைஸ் பண்ணுறதுக்காக ஒரு கமெண்ட்ரி வந்து இன்று பாப்தாதா தன்னுடைய எப்ப எப்பேற்பட்ட குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தைகளும் லைட்டால் ஜொலிக்கக்கூடியவங்களாய் பார்த்து கொண்டிருக்கின்றார். இப்போ அந்த மாதிரி ஒளி நிறைந்த தீப மாலைகளை வந்து பார்த்து கொண்டிருந்தார் பாபா. இப்போ அவங்களுடைய அந்த லைட் வந்து எப்படி இருந்ததுன்னா நிரந்தரமாக இருந்ததாம், ஆடாத அசையாத நிரந்தரமான ஒளியாக இருந்தது, அழிவற்றதாக இருந்தது. அப்படிப்பட்ட தீபங்களை பாபா பார்த்து கொண்டிருந்தார். அந்த தீபங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உலகத்துக்கே வந்து வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய தீபங்களாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களை பாப்தாதா பார்த்து கொண்டிருந்தார். அவங்களுடைய ஸ்திதியும் வந்து எப்படி இருந்ததா, ஒரே நிலையாக ஆடாத அசையாத நிர்விக்ன ஸ்திதியோடு இருந்தது அப்படின்றதையும் பார்த்தார். அந்த ஆத்மாக்கள் தான் மற்ற ஆத்மாக்களுடைய அஞ்ஞான இருளை வந்து போக்கக்கூடியவங்க, அஞ்ஞான இருளை போக்கி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களாக இருந்தாங்க அப்படின்றதையும் பார்த்தார். அலைந்து திரியக்கூடிய ஆத்மாக்களுக்கு புகலிடம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க அந்த ஆத்மாக்கள். மேலும் நிர்பணம், அதாவது பலமற்ற ஆத்மாக்களுக்கு பலம் கொடுக்கக்கூடியவங்க, அதாவது சக்தி கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களாக இருந்தாங்க. பாபா அப்படிப்பட்ட ஆத்மாக்களை பார்த்து கொண்டிருந்தார். ஆத்மாக்கள் தான் மற்ற ஆத்மாக்களுக்கு வழியை காண்பிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் அவங்க தன்னைத்தானே வந்து பிரகாசமா பிரகாசமாக ஆக்கிக்குவாங்க. மேலும் மற்றவங்களையும் கூட பிரகாசிக்க செய்வாங்க. அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்குள்ள என்ன விசேஷத்தா வந்து இருந்தது? சக்திசாலியாக இருந்தாங்க. மேலும் ஞானம் நிறைந்தவங்களாக இருந்தாங்க. எப்பொழுதுமே ஸ்ரீமத் படி நடக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அவங்க எப்போதுமே ஸ்ரீமத் படி நடப்பாங்க. அந்த ஆத்மாக்கள் எப்போதுமே வந்து நிறைந்த நிலையில வந்து இருக்கிறாங்க, திருப்தியா இருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையிலையும் அவங்க திருப்தியாக இருக்கிறாங்க, வரதானியாக இருக்கிறாங்க, மகாதானியாக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள வந்து தேவதாக்களுடைய சன்ஸ்காரம் நிறைந்திருக்குது.
அவங்கக்கிட்ட வந்து வள்ளல் தன்மையுடைய பாவனை வந்து நிறைஞ்சிருந்தது. அவங்களுக்குள்ள வந்து ஒரு தாயினுடைய சன்ஸ்காரம் வந்து இருக்கக்கூடியதாக இருக்குன்னு பார்த்தார். இப்போ தாய் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய குழந்தைகளை வந்து பாலனை செய்வாங்க இல்லையா? அவங்க அன்பு அன்பு காட்டுவாங்க. தாயினாலே வந்து என்ன பண்ணுவாங்க, அன்பு காட்டு. இந்த குழந்தை வந்து எப்படிப்பட்ட குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அன்பு காட்டுவாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் சுயநலமும் இல்லாத ஒரு அன்பு காட்டக்கூடியவங்க தான் வந்து தாய். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து இருக்கக்கூடியவங்களாக தான் பாபா பாபா பார்த்தார். அவங்க தாரணை மூர்த்தியாக இருந்தாங்க. இப்போ தாரணை மூர்த்தினால என்ன அர்த்தம்? மற்ற ஆத்மாக்களையும் வந்து தனக்கு சமமாக ஆக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள வந்து சதா எப்போவுமே வந்து ஊக்கம் உற்சாகம் வந்து இருக்கும். அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கும் அதை வந்து கொடுக்க முடியும். தீபம் அப்படின்னாலே அதுக்கு என்ன விசேஷத்தா வந்து சொல்லப்படுது? இப்போ தீபம் அப்படின்னாலே வந்து வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவங்க, அஞ்ஞான இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவங்க, அலைந்து இருக்கக்கூடிய அலைந்து திரிஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து வழியை வந்து காண்பிக்கக்கூடியவங்க. தீபம் அப்படின்னாலே வந்து என்னன்னா தியாகம், தியாக சொரூபம். தீபம் என்ன பண்ணுது, சுயம் தன்னைத்தானே வந்து எரிச்சிட்டு எல்லாத்துக்கும் வந்து வெளிச்சம் கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி வந்து தியாக சொரூபமாக இருக்கக்கூடியவங்க தான் வந்து அந்த தீபம். இதைத்தான் வந்து சமர்ப்பண பாவம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தன்னைத்தானே எரிச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு வந்து என்ன கொடுக்குது, வெளிச்சத்தை வந்து கொடுக்குறாங்க இல்லையா? மனதில் வந்து தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையினுடைய பாவனை வந்து இருக்கின்றது. உங்களால் வந்து சம் அசம்பவத்தை சம்பவமாக ஆக்க முடியுமா உங்களால்? எப்போ வந்து தியாகம் அப்படி தியாகம் மற்றும் தபஸ்யா வந்து வருதோ, இது பார்த்திங்கன்னா ஆதிரத்னம், நம்மளுடைய ஆதிரத்னங்கள். இப்போ நம்மளுடைய ஆதிரத்னங்கள் பிரம்மா பாபா, ஆதிதா ஆதிரத்னங்களான தாதிகள், அவங்களுடைய சரித்திரங்கள்லாம் நமக்கு முன்னால் வந்து இருக்கு இல்லையா? ஒரு கேரக்டராக இருக்கு இல்லையா? அவங்களுடைய ஒவ்வொரு கேரக்டருமே வந்து சரித்திர ரூபத்தில் வந்து நமக்கு முன்னால் ஒரு கேரக்டராக என்ப எக்ஸாம்பிளாக வருது இல்லையா? அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து தியாகம், தபஸ்யா, சேவா வந்து எவ்வளோ வந்து அவங்கள அது வாழ்க்கையில் வந்து இருந்தது. மேலும் சத்தியதா, தூய்மை மற்றும் சிம்பிளிசிட்டி இது எல்லாமே வந்து இருந்தது இல்லையா அவங்களுக்குள்ள. அவங்களுடைய தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையின் மூலமாக இந்த யஜ்யம் வந்து எவ்வளோ உயர்வாக வளர்ந்துருக்கு. அதன் மூலமாக எவ்வளோ பேர் வந்து பாபாவுடைய குழந்தைகளாக ஆயிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஞானம் நிறைக்கப்பட்டு சாந்தி சுகம் எல்லா சாந்தி சுகத்தினுடைய ஆஸ்தி வந்து நிறைக்கப்பட்டாங்க இல்லையா? பாபா கூட வந்து நம்மளுடைய வாழ்க்கையும் கூட வந்து அப்படித்தான் ஆக்கியிருக்காரு இல்லையா? இது சொல்கிறாங்க இல்லையா, விதை வந்து எப்படி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ, ஸ்ட்ராங்காக இருந்தது இருந்ததுன்னா அதோடைய கிளைகள் எல்லாமே வந்து எப்படி இருக்கும், அதுவும் கூட வந்து அசைக்க முடியாததாக இருக்கும் இல்லையா? எப்படிப்பட்ட புயல்கள் வந்தாலும் கூட அது என்ன ஆகிடுமா, பரிசாக ஆயிடும் இல்லையா? எப்படிப்பட்ட பேப்பர் வந்தாலும் சரி, பேப்பர் வந்து வந்தே தான் ஆகணும். ஆனால் பாஸ் ஆகி ஆகணும். ஃபெ ஃபெயில் ஆகாமல் பாஸ் ஆகி ஆகணும்.
எப்படி வந்து யக்ஞம் வந்து ஸ்தாபனை ஆகும்போது பாபாவுக்கு முன்னால் எத்தனை பரிஸ்திதிகள், எவ்வளோ விஷயங்கள் வந்துச்சு, புயலெல்லாம் என்ன ஆயிடுச்சு, கடைசியில் பரிசாக ஆயிடுச்சு இல்லையா? அப்புறம் ஞானம்னா என்ன, வெளிச்சம்னா என்ன? அது வந்து ஒன்றும் ஒரு சூழ்நிலையோ இல்லை இடத்தையோ பார்க்குற விஷயம் கிடையாது. இது வந்து எல்லாத்தையுமே வந்து சமமான பாவனையோட பார்க்குறதுக்கு பேர் தான் வந்து வெளிச்சம், பிரகாசம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இடம் வந்து இப்படி இருக்குது, சூழ்நிலை இப்படி இருக்குது, அதனால வந்து நான் இப்படி இருக்கேன், அந்த சூழ்நிலை இப்படி இருக்குன்னு இருந்து இல்லைன்னா நான் வந்து நல்லா இருப்பேன் அப்படின்லாம் வந்து விஷயம் கிடையாது. அப்போ ஞானம் நிறைந்த ஆத்மானாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, ஞானத்தை வந்து பிரயோகம் செய்து அந்த சூழ்நிலையை, அந்த பரிஸ்திதியை அது தனக்கு ச தனக்கு ஃபேவராக மாற்றணும். தனக்கு ஃபேவரபிளாக மாற்றுறவங்க தான் வந்து ஞானம் நிறைந்த ஆத்மா. இதுதான் வந்து ஞானம் நிறைந்த ஆத்மாக்களுடைய அடையாளம். ஞானம் நிறைந்த ஆத்மானாலே என்ன அர்த்தம்? அவங்க சுயம் தானும் வந்து அஞ்ஞான இருளிலிருந்து வெளியே வருவாங்க, மேலும் மற்றவங்களையும் கூட வந்து அஞ்ஞான இருளிலிருந்து வெளியேற்றுவாங்க. இதுதான் வந்து ஞானவான் ஆத்மாக்களுடைய அடையாளம். அப்படி கிடையாது, எனக்கு வந்து மைக்கு கிடைச்சாதான், ஸ்டேஜ் கிடைச்சாதான் வந்து ஞானம் கொடுப்பேன் அப்படின்லாம் வந்து கிடையாது. யாருக்கு வேணாலும் வந்து கொடுக்கலாம். எனக்கு வந்து இந்த சாதனம் இருக்கணும், இந்த வசதிகள் இருக்கணும், அப்போ தான் நான் கொடுப்பேன் அப்படின்லாம் வந்து இல்லை. நான் சேவை செய்வேன், நான் லைட்டு ஞானத்தினுடைய வெளிச்சத்தை வந்து கொடுப்பேன், நான் ஞானம் கொடுப்பேன். மனதின் மூலமாக சுபபாவனை மற்றும் சுப கா காமனை, அப்புறம் வார்த்தையின் மூலமாக மதுரை மதுரத்தன்மை, விருத்தியில் வந்து ஒரே ஒரு பரமாத்மாவோட நினைவு வந்து இருக்கணும். இப்போ விருத்தியில் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனோ இல்லை வேஸ்டான த எண்ணங்களோ வந்து யாரை பற்றின வீணான எண்ணங்களோ வந்து இருக்கக்கூடாது. இப்படி வந்து பரமாத்மாவுடைய மகிமையை வந்து உள்ளுக்குள்ள வந்து எல்லையற்றதாக பாடிக்கொண்டே இருக்கணும். அந்த விருத்தி, பார்வை எல்லாமே வந்து பரமாத்மாவுடைய அன்பில் வந்து மூழ்கி இருக்கணும். அப்படி நம்மளுடைய திருஷ்டி வந்து பவர்ஃபுல்லாக இருக்கணும். அசாந்தி ஆத்மா இருந்தாங்கன்னா சாந்தியாக. அப்படி நம்முடைய விருத்தி திருஷ்டியில் வந்து பவித்திரதா, சுபபாவனை, சுபகாமனை, நம்முடைய முகமும் முகமும் நடத்தையும் பார்த்து எந்த ஆத்மாவாக இருந்தாலும் சரி அவங்க வந்து மாறிடணும். சில பேருக்கு வந்து கடுமையான சம்ஸ்காரம் இருக்கும், அவங்களால மாற முடியாது. ஆனாலும் நம்முடைய நடத்தை, பார்வை, நம்முடைய நடத்தை, முகத்தை பார்த்த உடனே அவங்களுடைய பிஹேவியர், ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றிடணும். இப்போ பாபா வந்து அநேக விதமாக நிறையா வாட்டி சொல்லியிருக்காரு, இப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடாது, எனக்கு வந்து இந்த மாதிரி இடம் கிடைக்கணும், அந்த மாதிரி உயர்வான ஸ்திதி இருக்கணும், அப்போ வந்து இந்த மாதிரி வந்து சேவை இருக்கணும் அப்படின்லாம் வந்து அப்படிதான் இந்த மாதிரி சேவை இருந்தால் தான் நான் செய்வேன் அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடாது. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அப்படி வந்து தாரணை சுரூபமாக இருக்கணும், தாரணை மூர்த்திகளாக இருக்கணும். அப்போ நாம் தாரணை மூர்த்திகளாக இருக்கோம் அப்படின்னா யாரை வேணாலும் நம் நம்மளால் வந்து தாரணை பண்ண வைக்க முடியும். இப்போது தாத்தா வள்ளலுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கணும், கொடுக்கக்கூடியவங்க தான் வந்து வள்ளல். வள்ளலால் வந்து எப்போதுமே வந்து கொடுக்காம வந்து இருக்க முடியாது. அவங்க எப்போதுமே வந்து கொடுத்து கொண்டே தான் வந்து இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து கொடுத்துட்டே தான் வந்து இருப்பாங்க. அவங்களுடைய கண்டிஷன் வந்து எப்படி இருந்தாலும் சரி கொடுத்துட்டே தான் வந்து இருப்பாங்க. கொடுக்கறது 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 தான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து நமக்கு முன்னால் இப்போ யார் இருக்கா, தாதி ஜானி இருக்காங்க.
தாதி ஜானகி வந்து நிறைய டைம் பாபா கூட வந்து முரளியில் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னால் யாருக்காவது வந்து பரமாத்மாவுடைய மெசேஜ் வந்து நான் கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு நிலையில தான் வந்து இருந்தாங்க. இப்போ யாரும் வந்து பரமாத்மாவுடைய அறிமுகம் கொடுக்குற கொடுக்கல அப்படின்னா அவங்க அது வரைக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து காலையில் வந்து எடுத்துக்கவே மாட்டாங்களாம். தாதி ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சங்கல்பம் வந்து வருமா, நான் முதல்ல அதாவது அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வரக்கூடிய டாக்டருக்கு வந்து நான் வந்து ஞானத்துண்டை இன்ஜெக்ஷன் வந்து இந்த ஆத்மாக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவங்ககிட்ட இருந்து வந்து இந்த இன்ஜெக்ஷன் வந்து எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம் தாதி. அவங்க எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து பரமாத்மாவுடைய சந்தேஷ் கொடுக்கணும், பரமாத்மாவுடைய அறிமுகம் வந்து கொடுக்கணும், அவங்களே வந்து பாபாவுடைய நிலாக ஆக்கணும். இந்த ஒரு ஊக்கம் உற்சாகம் தான் வந்து அவங்களுக்குள்ளே வந்து இருந்துகிட்டே இருந்ததுதான் தாதிக்கு. அப்போது இந்த மாதிரி தாதிக்கு வந்து ரொம்ப நஷா வந்து இருந்துச்சு. அப்புறம் அவங்க வந்து ஒரு பர்சனலான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஒரு சென்டரில் வந்து ஒரு கிரகஸ்தி பிரதர் வந்து இருந்தார். அவருக்கு எப்போதுமே வந்து இந்த ஊக்கம் உற்சாகம் இருந்துகிட்டே இருக்குமா, எப்போ வேணா யாருக்கு யாருக்காவது ஞானம் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்ற அந்த ஊக்கம் உற்சாகம் இருந்துகிட்டே இருக்குமா. அவருக்கு இந்த நஷா வந்து இருந்துகிட்டே இருந்ததா, நான் யா யாருக்காவது வந்து பாபாவுடைய அறிமுகம் கொடுக்கணும், பாபாவுடைய ஞானம் வந்து எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்ற அந்த நஷா ஊக்கம் உற்சாகம் வந்து அந்த பிரதருக்கு வந்து இருந்துகிட்டே இருந்ததாம். அப்போது அந்த சென்டரோட தீதி வந்து அவரை வந்து அனுப்பிச்சாங்க, நீ போய் இந்த மாதிரி இந்த இடத்துல போய் பிரதர்ஷினி ப பட விளக்க கண்காட்சி வந்து வைங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போது அந்த கண்காட்சிக்கு போகிற வழியில், கண்காட்சி வைக்கிறதுக்கு போகிற வழியிலே வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அவருக்கு. அந்த நேரம் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி அந்த கா காரில் வந்து நாய் வந்து ஏதோ கடிச்சிருச்சு. ஆனாலும் அவர் என்ன பண்ணிட்டார், நேராக வந்து பிரதர்ஷினி ப பிரதர்ஷினி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டார். அங்கே பிறகுதான் வந்து அதுக்கப்புறம் தான் அவர் ஹாஸ்பிட்டல் போகிறார். ஃபஸ்ட்டு வந்து எங்கே போகிறாரு, அங்கே தான் நேராக வந்து கண்காட்சி வைக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்து போகிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அப்போது அவருக்கு என்ன பண்ணுது, மாயா வந்து சேலஞ்ச் பண்ணுது, போக விடாமல் தடுக்கிறதுக்கு. அந்த அவர் என்ன எது எதுக்காக போகிறாரோ அந்த நோக்கத்தை வந்து தடுக்கிறதுக்கு மாயா அந்த நாய் ரூபத்தில் வந்து தடுத்துது. அப்போது அவருக்கு வந்து என்ன நசா இருந்துச்சான், நான் வந்து கண்காட்சிக்கு வந்து போயிட்டுருக்கேன், போகிற வழியில் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து கட்டாயிடுவாங்க அப்படின்ற நஷா வந்து அவருக்கு வந்து இருந்ததுதான். இப்படி தான் வந்து நிறைய மகான் ஆத்மாக்கள் நம்முடைய யக்கியத்தில் வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த நஷா வந்து இருந்தது. நான் ஏதாவது கொடுக்கணும், ஏதாவது வந்து செய்யணும். அப்புறம் பிறகு பாபா வந்து சொல்கிறார், இந்த சங்கமயுகன்றது வந்து எவ்வளோ வந்து சிரேஷ்டமான நேரம். இப்போது அப்படிப்பட்ட நேரம் வந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. நாம் ஆத்மாக்கள் நாமளும் கூட தீபமாக ஆகணும். மேலும் தீப மாலைகளையும் கூட உருவாக்க வேண்டும். அதனால நாம் அப்படிப்பட்ட புருஷார்த்தம் செய்யணும். அந்த புருஷார்த்தத்தின் மூலமாக மற்றவங்களையும் கூட வந்து புருஷார்த்தம் செய்ய வைக்கணும். இப்போ பாபா கூட வந்து சொல்கிறாங்க, ஒவ்வொரு செகண்டும் வந்து கடைசி நிமிடம், ஒவ்வொரு கணமும் கடைசி கணம். இப்போது இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை. இப்போ நம்ம இப்போ வந்து இருபது நகங்களையும் பயன்படுத்தி முயற்சி என்பது செய்யணும். அப்போ தான் வந்து நாம் வந்து அந்த நிலையை வந்து அடைய முடியும். ஏதாவது ஏதாவது நம்மளால் வந்து செய்ய முடியும். இப்போது இந்த ஆத்மா இந்த சரீரத்தில் இருக்கும்போது தான் வந்து ஏதாவது வந்து முயற்சி செஞ்சாகணும். இந்த ஆத்மா அந்த சரீரத்தை விட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்மளால் வந்து எதையுமே செய்ய முடியாது. அப்போது நம்மளுடைய இந்த சரீரம் என்பது வந்து அழிவற்றது, அதாவது அழி அழியக்கூடியது. எந்த கர்மேந்திரியங்கள் நம்மளை வந்து ஏமாற்றம் கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்மளால் வந்து சொல்லவே முடியாது. இன்றைக்கி வந்து சரீரம் வந்து அப்படி இருக்குது, நம்மளால் உட்கார முடியல, எழ முடியல, அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது அப்படின்னு சொல். அப்போது நம்மளால் வந்து முயற்சியே வந்து செய்ய முடியல. ஏன் இந்த மாதிரி நடக்குது? எப்போ வந்து நம்மளுடைய சரீரத்தில் வந்து வலி வருது, இல்லை ஏதாவது நோய்வாய்ப்படுறோம் அப்படின்னா நமக்கு பாபா நினைவில் வந்து வர்றாரா, இல்லை டாக்டர் நினைவில் வர்றாங்களா, இல்லை மெடிசன் நினைவுக்குள்ள வந்து நினைவுக்கு வந்து வருதா? இப்போ எந்த அளவுக்கு வந்து நாம் நெடுங்கால பயிற்சி செய்கிறோம், இந்த சரீரத்துலேருந்து விடுபட்டு இருக்கிறதுக்காக நெடுங்கால முயற்சி செய்கிறோமோ அப்பொழுதுதான் வந்து பாபாவுடைய நினைவு வந்து வரும். நாம் விடுபட்டு இருக்கிறதுக்கான பயிற்சி என்பது வந்து செய்யணும். அப்போ தான் வந்து பாபா நினைவுக்கு வந்து வருவார், நினைவில் வந்து வருவார். இல்லைன்னா பாபா நினைவில் வந்து வரமாட்டார். டாக்டர் நினைவுக்கு வருவாங்க, இல்லைன்னா மருந்து நினைவுக்கு வந்து வரும், இல்லைன்னா இந்த சரீரம் நினைவுக்கு வந்து வரும். எப்போ நாம் வந்து இந்த சரீரத்துலேருந்து விடுபட்டு இருக்கோமோ அப்போ தான் வந்து நாம் நமக்கு வந்து பாபாவுடைய நினைவு வரும். இல்லைன்னா வந்து சரீரம் நினைவுக்கு வரும், இல்லைன்னா ம மருந்துகள் தான், இல்லை டாக்டர் தான் வந்து நினைவுக்கு வந்து வருவாங்க. நம்மளுடைய முயற்சின்றது வந்து அந்த அளவுக்கு வந்து நல்ல விதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு பாபாவுடைய நினைவு வரும். மேலும் மற்றவங்களுக்கும் வந்து பாபாவுடைய நினைவையும் வந்து கொடுக்க முடியும். இப்போ வந்து நாம் உடல் உணர்வுல வர்றோமோ அப்போ தான் வந்து இந்த உடலுடைய வலிகள் எல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. எப்போ வந்து நாம் வந்து இந்த சரீரத்திலேருந்து விடுபட்ட ஆத்மா அப்படின்னு உணர்றோமோ அப்போது இந்த வலிகள் எல்லாமே வந்து நமக்கு தெரியாது. எப்படி நம்ம யஜ்யத்தில் வந்து மகான் ஆத்மாக்கள்லாம் வந்து இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ராக்டிக்கலில் வந்து பார்க்குறோம் இல்லையா? இப்போ நாம கூட வந்து குல்சா தாதியை கூட வந்து பார்க்குறோம். இப்போ குல்சா தாதியை வந்து பாபா வந்து எவ்வளோ வந்து தபஸ்யா செய்ய வச்சார் அவங்க மூலமாக. ஸோ அவங்களோட தபஸ்யா வந்து அப்படி இருந்து தான் அவங்க வந்து இங்கே இருக்கிறாங்களா இல்லை பரந்தாமத்தில் இருக்காங்களாங்கிறது கூட வந்து தெரியாத அளவுக்கு வந்து இந்த சரீரத்துலேருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க வந்து தபஸ்யா வந்து பண்ணாங்க. ஒரு முறை வந்து தாதியோட சரீரத்தில் உள்ள கால்கள் வந்து ஷேக் ஆகிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து கேட்டாங்கன்னா, தாதி வந்து ஏன் வந்து இப்படி வந்து கால் வந்து நடுங்குது அப்படின்னு கேட்டாங்க. இப்போ வந்து தாதி வந்து சொன்னாங்கன்னா, இந்த சரீரம் வந்து அதோட வேலையை வந்து செய், ஆ சரீரம் தன்னுடைய வேலையை செய்யுது, ஆத்மா வந்து தன்னுடைய வேலையை செய்யுது அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ அவங்க வந்து ஒரே ஒரு பரமாத்மாவோட நினைவில் இருந்துட்டு விஸ்வ சேவையில் வந்து அவங்க எப்போதுமே வந்து நிலைத்திருந்தாங்க. தாதிக்கு நிறையா டைமில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்து வரும். அப்போ வந்து ஹெல்த் இஷ்யூ ஹெல்த் இஷ்யூஸ் வரும்போது தாதி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுவாங்க. அப்போது அட்மிட் பண்ணுவாங்க. ஆனால் தாதி வந்து அவங்க அவங்களா வந்து சொல்ல மாட்டாங்க, எனக்கு வந்து இந்த இடத்துல இந்த சரீரத்தில் இங்கே வலி இருக்குது அப்படிலாம் வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க தாதி வந்து அப்படி வந்து டிட்டாச்சாக வந்து இருந்தாங்க. ஒரு முறை வந்து தாதி கையில் வந்து ஏதோ வந்து தீ பட்டுருச்சான், தீப்பட்டு புண்ணாயிடுச்சான். அப்போ வந்து கேட்டாங்க, தாதி எப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போது சொன்னாங்களாம் தாதி, இன்றைக்கி வந்து இந்த கையில் என்னோடய கை வந்து இப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து சொன்னாங்களா, வலி இதில் வந்து வலியே தெரியல, என்ன நடக்குதுன்னு கூட வந்து தெரியல, இந்த சரீரத்தில் வந்து என்ன நடந்ததுன்னு கூட எனக்கு எனக்கு ஃபீல் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுடைய ஸ்திதி வந்து அந்த அளவுக்கு வந்து மேலே தான் இருந்தது, இங்கே சரீரத்தில் இல்லை, மேலே பரந்தாமத்தில் இருந்தது. அதனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃபீலிங் வந்து வருது. அதாவது சரீரத்தில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கு வந்து அவங்களுடைய ஸ்திதி வந்து அவ்வளோ ஹையஸ்டாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால புருஷார்த்தம் என்பது வந்து நீண்ட கால புருஷார்த்தமாக இருக்கணும். அப்போ பாபா கூட வந்து எப்படி புருஷார்த்தம் பண்ண வைக்கிறார், நமக்கு இந்த முரளியின் மூலமாக தான் வந்து புருஷார்த்தம் என்பது செய்ய வைக்கின்றார். அப்போ அடுத்து பாபா வந்து முரளியில் என்ன சொல்றார், முரளி வந்து எடுத்து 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 என்ன ஆகும், முரளியை உள்ளுக்குள்ளே வாங்கி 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 என்ன ஆகும், லைட்டாக ஆகிடும். அப்போ லைட் வந்து எல்லாருக்குமே வந்து பிடிச்சமான விஷயம் இல்லையா? அப்போ பாபா சொல்கிறாங்க, எல்லாருக்குமே வந்து லைட் வந்து பிடிச்சமானதாக இருக்குது, யாருக்குமே வந்து இருள் வந்து பிடிக்காது இல்லையா? அப்போ இருள் அப்படின்னாலே வந்து அங்கே என்ன இருக்கும், இங்கே வந்து மேலே கீழே ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், அப்புறம் அங்கே பயம் வந்து இருக்கும், குழப்பங்கள் வந்து இருக்கும். இருள் அப்படின்னாலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். அப்போ இருள் அப்படின்னாலே வந்து அலைப்பாய்வாங்க, கீழே விழுந்துருவாங்க. அதனால யாருக்கும் வந்து இருள் வந்து பிடிப்பதில்லை. அப்போது தன்னுடைய வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னாலே என்ன என்ன இருக்கும், நாம பரமாத்மாவோட கனெக்ஷனில் வந்து இருக்கோம், இருக்கும்போது தான் வெளிச்சத்துக்கு வந்து வருகின்றோம். இப்போ எப்படி தீபம் வந்து இருக்கு இல்லையா, தீபம் வந்து எதோட கனெக்டடாக கனெக்ட் கனெக்டடான பொருள், ஒன்று வந்து திரி, இன்னொன்று வந்து எண்ணெய். அதே மாதிரி டார்ச்சு எதோட கனெக்டடான ஆனது பேட்ரி. பேட்ரி இருக்கிற வரைக்கும் தான் அது வந்து வெளிச்சத்தை வந்து கொடுக்கும். அப்போ நம்மளுடைய கனெக்ஷன் வந்து யாரோட, பாபாவோட. பாபா அப்படின்றவர் யார், அழிவற்ற சுப்ரீம் பரமாத்மா. அவரோட கனெக்ஷனில் வந்து நாம் வந்து இருக்கோம். அப்போ தான் நாம் வந்து யாருக்கு வேணாலும் வந்து சக்தி என்பது வந்து கொடுக்க முடியும். அடுத்து வந்து டபுள் பார்ட்னர்ஸை பற்றி சொல்கிறார் பாபா. பாபா மதுபனுக்கு வந்து டபுள் பார்ட்னர்ஸ் வராங்க, வந்து என்ன பண்ணுறாங்க, ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போகிறாங்க. அந் அந்த அளவுக்கு வந்து பாபா வந்து அவங்களுக்குள்ள டபுள் பார்ட்னர்ஸ்குள்ளே வந்து சக்தியை வந்து நிறைக்கிறார். அப்போது சக்தியை நிறைக்கும் போது அவங்க யார் அப்படின்றத வந்து உணர்வாங்க. அப்போது நீங்கள் யார், நீங்கள் வந்து லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் அப்படின்றத வந்து பாபா வந்து உணர வைக்கிறார், சக்தியிலெல்லாம் நிரப்பி. மேலும் நீங்கள் யார், ஞானம் நிறைந்தவர்கள், வெற்றி நிறைந்தவர்கள். இப்போ பாபா கூட வந்து இந்த சமானத்தின் மூலமாக தான் நமக்கு வந்து சக்தியை வந்து நிறைக்கிறார், குணங்களை வந்து நிறைக்கிறார். அப்போ தான் வந்து குழ குழந்தைகள் வந்து கர்மச்சேத்திரத்துக்கு போகும்போது அவங்களால வந்து சக்தியை வந்து பிராப்தமாக அடையும். இப்போ பாபா வந்து குணங்களையும் சக்திகளையும் வந்து நிறைக்கிறார். அப்போது அதை வச்சு தான் கர்மச்சேத்திரத்தில் போய் வெற்றி என்பது பிராப்தமாக அடைய முடியும்.
இப்போது வெற்றி என்பது வெற்றி திலகம் வந்து பாபா வந்து இடுறார். ஸோ மதுபனுக்கு வந்து யாரெல்லாம் அவங்க வராங்க, அவங்க வெற்றியை வந்து நிறைக்கிறாங்க, மேகங்களை வந்து நிறைச்சிக்கிறாங்க. நிறைச்சிட்டு போய் அங்கே போய் என்ன பண்ணணும், கர்மச்சேத்திரத்தில் போய் மழையாக பொழிய வேண்டும் அப்படின்றதுக்காக நிறைக்கிறார். ஏனென்றால் எல்லா ஆத்மாக்களுக்கும் அந்த உரிமை இருக்குது. பாபாவுடைய அறிமுகத்தை எடுக்கக்கூடிய உரிமை இருக்குது. பாபா கிட்ட இருந்து ஆஸ்தி எடுக்கக்கூடிய உரிமை என்பது வந்து இருக்கின்றது. அடுத்து பாபா எதை பற்றி சொல்றார்? மெடல்ஸை பற்றி சொல்லிட்டு இருக்கார். எப்படி வந்து போர் வீரர்கள் வந்து போர்க்களத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க எதாவது எல்லாம் நினச்சிக்குவாங்க, ஆயுதங்கள் அஸ்திர சஸ்திரங்கள்ல எல்லாத்தையுமே நிறச்சிக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு ஆயுதங்கள் வந்து இருந்தால் தான் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும்போது அதை வச்சு அவங்களால வந்து எதிர்கொள்ள முடியுன்றாங்கல்ல. அப்போது அந்த போ போரில் உள்ள சூழ்நிலையை எதிர்கொண்டு வெற்றியை வந்து பிராப்தமாக அடைஞ்சு வராங்க அந்த போர் வீரர்கள். பாபா வந்து இங்கே வந்து என்ன சொல்றார், மெடல்ஸை பற்றி சொல்றார். இந்த மெடல்ஸ் அப்படின்னாலே என்னன்னா சொமான். எந்த அளவுக்கு வந்து நாம் சொமானுடைய நினைவில் வந்து இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நாம் வெற்றியை வந்து பிராப்தமாக அடைவோம். இப்போ சொமான் என்பது என்னென்னா சம்மான் கொடுப்பது. அப்போ எந்த அளவுக்கு வந்து நாம் சொமானில் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து சுயராஜ்ய அதிகாரிகளாக ஆகும். அப்போது நிகழ்காலத்தில் சுயராஜ்ய அதிகாரிகளாக ஆகிறோம், எதிர்காலத்தில் விஸ்வராஜ்ய அதிகாரிகளாக ஆகின்றோம். நாம் சொமானினுடைய ஸ்திதியில வந்து நிலைத்திருக்கணும். இப்போ இந்த முரளியில் வந்து பாபா வந்து குறைந்ததிலும் குறைந்தது நூற்றி எட்டு சொமானுடைய விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார். இப்போ அந்த நூற்றி எட்டு சொமான் அப்படின்றது வந்து எது? ஒவ்வொருத்தரும் அதை சொல்ல முடியும் இல்லையா? ஒவ்வொருத்தவங்களும் வந்து சொமானை சொல்லுங்க. இப்போ நான் வந்து விஸ்வ விஸ்வத்துக்கு நான் விஸ்வத்தின் ஆதாரமூர்த்தி ஆத்மா, தில்தத் நஷின் ஆத்மா, நான் குட்நசீப் ஆத்மா, பூர்வஜ் ஆத்மா, அனாதி ஆத்மா, மற்றவங்களை பிரகாசிக்க வைக்கக்கூடிய ஆத்மா, நான் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா, நான் இஷ்ட தேவி தேவாத்மா, நான் மகாதானி வரதானி ஆத்மா, நான் சுகதேவ ஆத்மா. இந்த மாதிரி பாபா வந்து எவ்வளோ வந்து சொமான் கொடுத்துருக்கார். அப்போ ஒவ்வொரு சொமானுமே வந்து நமக்கு வந்து மெடல் அப்படின்னு சொல்கிறார் பாபா. இந்த மெடல்ஸ் எல்லாம் வந்து நான் தாரணை செய்கிறேனா அப்படின்றத எனக்கு நானே வந்து செக் பண்ணிக்கிடணும். எந்த அளவுக்கு வந்து நம்ம சொமான நிலைத்திருக்கிறோமோ அப்போது எந்த எவ்வளோதான் விக்னங்கள் வந்தாலும் கூட வந்து அதை வந்து நாம் ஈஸியாக வந்து எதிர்கொள்ள முடியும். வெற்றி வெற்றியினுடைய சொரூபமாக ஆக முடியும். இப்போ நாம் நிறைய நேரம் வந்து சொல்கிறோம் இல்லையா, விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மான்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மான்னு சொல்கிறோம், நம்முடைய கர்மா வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்க்கணும். அப்போது பாபா வந்து நமக்கு வந்து சொமான் அப்படிப்பட்ட சொமான் வந்து கொடுத்துருக்காரு. விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மாக்கள், நீங்கள் மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். ஆனால் நாம் அதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து ஃபாலோ பண்ணுறோமா, தாரணை பண்ணுறோமா? இப்படி பண்ணாதான் நம்ம வந்து மற்றவங்களுக்கும் வந்து வாழ்க்கையை வந்து ஏற்படுத்த முடியும், வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கவும் முடியும். டெய்லி பாபா வந்து நமக்கு வந்து இந்த சொமானுடைய ப்ராக்டிஸை வந்து சொல்லி கொடுக்குறார். மேலும் அந்த சொமானை வந்து எமர்ஜ் பண்ணுறார் பாபா. இப்படி வந்து அரைக்கல்பம் வந்து நம்முடைய சன்ஸ்காரம் ஒட்டி இருக்குது. இந்த சொமானத்தினுடைய சன்ஸ்காரம் வந்து நிறைஞ்சிருக்கு. அடுத்த அரைக்கல்பம் மத்திய மத்திய காலத்துக்கு வந்து வரும்போது நம்மளுடைய சம்ஸ்காரம் வந்து என்னவாக ஆகுது? அதாவது தேக உணர்வுடைய சம்ஸ்காரமாக ஆகுது. அடுத்தது பாபா என்ன என்ன சொல்றார்? நாமி கிராமி சேவாதாரியை பற்றி, அவங்களுடைய விசேஷத்தாவை பற்றி பாபா வந்து சொல்றார். இப்போ அவங்களுடைய விசேஷத்தை என்ன? யார் வந்து இந்த டிராமாவில் வந்து விசேஷ சேவை செய்கிறாங்களோ, விசேஷ கர்மங்கள் செய்கிறாங்களோ, அவங்க தான் வந்து பெயர் புகழ் வாய்ந்த சேவாதாரி அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த மாதிரி வந்து யாருமே இல்லை. இந்த கர்மத்தில் வந்து ஒரு புதுமைத்தன்மையோ இல்லை ஒரு புதுமையான ஒரு கிரியேட்டிவிட்டியோ கொண்டு வரவே இல்லை. அப்படி அந்த புதுமைத்தன்மை கிரியேட்டிவிட்டி நம்மளுடைய கர்மத்தில் வந்துடுச்சு அப்படின்னா பிராமண குலமும் வந்து வெளிப்படும். மேலும் பாபாவும் கூட வந்து வெளிப்படுவார். ஸோ நம்மளுடைய விசேஷத்தாவை வந்து சரியான ரீதியில் வந்து நாம் வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து பெயர் புகழ் வாய்ந்த சேவாதாரிகளாக ஆகுவாங்க. இந்த நாமி கிராமி சேவாதாரியை பற்றி பாபா வந்து விசேஷமாக கவனம் கொடுக்கின்றார். அது விசேஷமான கவனம் எதில் கொடுக்குறாரு அப்படின்னா, அவங்க வந்து ஆன்மீக சேவாதாரிகள் அப்படின்னு சொல்கிறார் பாபா. எப்பயுமே வந்து சேவையினுடைய நசால தான் வந்து இருப்பாங்களே தவிர இந்த தேகத்தினுடைய நசால வந்து ஒரு போதும் அவர்கள் இருப்பதில்லை. அவங்க தான் வந்து நாமி கிராமி சேவாதாரி. அதுதான் வந்து நாமி கிராமி சேவாதாரியுடைய ஸ்பெஷாலிட்டி. அவங்க வந்து பெயருக்காக வந்து செய்ய மாட்டாங்க. அதாவது நான் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து செய்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போது நான் என்னை வந்து ஒருத்தர் வந்து செய்ய வைக்கிறார், இந்த சேவையை வந்து செய்ய வைக்கப்படுகின்றேன் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்களே தவிர நான் செஞ்சேன் அப்படின்னு அவங்களால வந்து சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன். நான் செய்யலை, இந்த சேவையை வந்து செய்யறதுக்கான விசேஷத்தாக வந்து எனக்கு கொடுத்தது யார், எனக்குள்ளே நிறைச்சது யார், ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு வந்து மறந்துடும். இப்போ விசேஷ சேவாதாரி அப்படின்னாலே என்ன அர்த்தம்? கொடுக்கக்கூடியவர் அவர், நாம் வந்து அதன் அதன் மூலமாக செஞ்சிட்ருக்கோம், அதன் மூலமாக காரியத்தை வந்து செஞ்சிட்ருக்கோம். கொடுத்தவர் யார்? நம்மளுடைய ஸ்பெஷல் இந்த ஸ்பெஷாலிட்டியை கொடுத்தவர் யாரோ அவர், அவர் மூலமாக இந்த காரியத்தை வந்து நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து விசேஷ சேவாதாரி. இப்போ நமக்கு இந்த நினைவு மட்டும்தான் இருக்கணும். நாம் வந்து இந்த காரியம் செய்கிறதுக்கு வந்து நிமித்தமாக இருக்கேன், பணிவாக இருக்கேன் அப்படின்ற மட்டும் நினைவில் வந்து இருக்கணும். அப்போ ஆன்மீக சேவை, அதாவது ஆன்மீக நஷா நிறைந்த ஆன்மீக சேவாதாரி அப்படின்ற சர்டிஃபிகேட்டை வந்து பாபா கிட்ட இருந்து வாங்கணும். இப்போ நான் இந்த காரியத்தை வந்து செய்யலை, செய்பவர் செய்விப்பவர் யாரு? பாபா. செஞ்சது நானு, செய்ய வச்சது பாபா. இந்த நினைவு வந்து இருக்கணும். நினைவு வந்து எப்போதுமே சதா வந்து இருக்கணும். அப்போ நாமி கிராமி சேவாதாரி உலகத்தை எடுத்துக்கோங்க, ஏதாவது புகழ் வாய்ந்த சேவாதாரி அப்படின்னாலே வந்து இப்போ மிலிட்ரியில் எடுத்துக்கோங்க, ஏதாவது நல்ல சே சோல்ஜர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து யுத்த மைதானத்தில் வந்து நல்லா சண்டை போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? அவார்டு கொடுக்குறாங்க. பரம்வீர் சக்ரா இந்த மாதிரி அவார்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி விளையாட்டு வீரர்கள் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க? கோல்டு மெடல், சில்வர் வெண்கல மெடல் இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க இல்லையா? அங்கெல்லாம் வந்து ஒரே ஒருத்தருக்கு தான் வந்து கொடுப்பாங்க. ஸ்கூலில் எடுத்துக்கோங்க, இல்லை காலேஜில் எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு வராங்கன்னா அவங்க ஒருத்தங்களுக்கு தான் வந்து கொடுப்பாங்க இந்த மெடல். இப்போ நாம் வந்து விசேஷமான காரியம் செய்யணும் அப்படின்னா விசேஷமாக நம்ம அதுக்குன்னு வந்து நம்ம நேரத்தை வந்து ஒதுக்கணும், தியாகம் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எல்லாமே வந்து இருக்கு இல்லையா? அப்போ அவங்களுக்கு தான் வந்து என்ன கிடைக்குது? வெற்றி கிடைக்குது. விசேஷமான காரியம் செய்கிறதுக்கு விசேஷமாக நேரத்தை ஒதுக்கணும், விசேஷமாக தியான தியாகம் பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் க இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு வந்து வெற்றி என்பது கிடைக்கின்றது. அப்போது அடுத்து டபுள் பார்ட்னர்ஸ்க்கு வந்து பாபா வந்து நீங்கள் சேவை ஸ்தானத்துக்கு போகிறதுக்கு பாபா என்ன பண்ணுறாரு? வெற்றிக்கான திலகத்தை வந்து கொடுக்கின்றார். மேலும் வாழ்த்துக்களையும் வந்து கொடுக்கின்றார். விடை கொடுக்கல, ஆனால் வாழ்த்துக்கள் வந்து கொடுக்கின்றார் பாபா. இப்போ எத்தனை முறை நீங்கள் வந்து இந்த வெற்றியை வந்து பிராப்தமாக அடைஞ்சிருக்கீங்க? அநேக முறை அடைஞ்சிருக்கீங்க இல்லையா? அப்போ பாபா இப்போ என்ன நினைவுபடுத்துகிறார்? நீங்கள் அந்த பாகத்தை வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணுறீங்க. கல்ப கல்பமாக நீங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிட்டீங்க. இப்போது அந்த பாகம் வந்து உங்களுக்கு வந்து ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது அப்படின்றதான் சொல்கிறார் பாபா. இப்போ நீங்கள் சேவை ஸ்தானத்துக்கு போ போயிட்டு இந்த நாலு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தணும். எங்கே நீங்கள் போகிறீங்களோ அங்கே வந்து விசேஷமான ஆத்மாக்களை வந்து வெளிப்படுத்தணும். ஒன்று, அது வந்து சேவா ஸ்தானத்தை வந்து விருத்தி பண்ணுங்க. மூணா மூணாவது வந்து பாபாவுடைய பெயரை வந்து வெளிப்படுத்துங்க. மேலும் சுயத்தையும் வெளிப்படுத்துங்க, சுயத்தினுடைய பெயரையும் வந்து வெளிப்படுத்துங்க. அடுத்து லாஸ்ட் வந்து பெரிய குரூப் வந்து உருவாக்கி அதை வந்து பாப்தாதாக்கு முன்னால் வந்து கொண்டு வரணும். இப்போ இந்த மாதிரி வந்து விசேஷ சேவா செய்யுங்க. அப்போது வந்து பாபா கிட்ட வந்து என்ன கிடைக்குது? மெடல் மெடல்ஸ் என்பது வந்து கிடைக்குது. விசேஷ சேவைக்கான ஒரு உதாரணம் வந்து சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து பிரம்மா பாபா இருந்த கால காலகட்டத்தில் பதினான்கு வருடங்கள் தபஸ்யாவுக்கு அப்புறம் வந்து பாபா வந்து ரெண்டு தாதிகளை வந்து வெளியே அனுப்புகிறாங்க சேவைக்காக. அதில் ஒருத்தவங்க வந்து கங்கை தாதியும் இன்னொருத்தவங்க வந்து மனோகர் தாதி. ஸோ அவங்ககிட்ட வந்து ஒன்றுமே கிடையாது. ஆனால் வந்து என்ன இருக்கு, என்ன இருந்தது? நஷா, சேவா பண்ணணும் சேவா பண்ணணும் அப்படின்ற நஷா தான் வந்து இருந்தது. அப்போ அவங்க வந்து டெல்லிக்கு வந்து போகிறாங்க. டெல்லியில் வந்து யமுனா நதிக்கரைக்கு வந்து போகிறாங்க சேவை பண்ணுறதுக்காக. அவங்களுக்கு வந்து ஒரு இடமும் கூட கிடையாது, எங்கே தங்குறதுக்கு கூட இடமும் கிடையாது. ஆனால் பாபா பாபா மேலே உள்ள ஒரு நஷால வந்து அவங்க போயிட்டாங்க. நான் வந்து பாபாவுடைய அறிமுகத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் தான், வேறு எதுவுமே வந்து இருக்காது. அப்போது ம மனோகர் தாதி வந்து இத்தியாரோ அப்படின்னு சொன்னாங்க. ஒரு குதிரைக்கு பக்கத்தில் கங்கை தாதியை வந்து உட்கார வச்சுட்டு அவங்கள வந்து என்ன சொல்ல சொன்னாங்க? தேவிகள் வந்திருக்காங்க, தேவிகள் வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்ல சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து போகிறது டிக்கெட்டு கூட கிடையாது, ட்ரெயினில் வந்து டிக்கெட்டு கூட கிடையாது, யார் தங்குறதுக்கு இடமும் கூட கிடையாது. ஆனாலும் வந்து அவங்களுடைய அந்த இரு இருந்த இடத்துல இருந்து அவங்க சேவை பண்ணாங்க. அப்படி வந்து சேவை பண்ணாங்க. நிறைய பாபா குழந்தைகள் வந்து உருவானாங்க. அந்த மாதிரி பாபாவை வந்து துணையாக ஆக்கிக்கிட்டு வந்து சேவை செய்யணும். அடுத்த எக்ஸாம்பிள் ஜெகதீஷ் பாயை பற்றி சொல்கிறாங்க. ஜெகதீஷ் பாய் வந்து எக்கனாமிக்கு ஒரு எக்ஸாம்பிள். எப்படி தாதிகள் மகாரதிகள் போல் வந்து நாமளும் கூட வந்து பாபாவுடைய பெயரை வந்து புகழ்பட வைக்கணும். அப்படிப்பட்ட வந்து சேவையை நாம் வந்து செய்யணும். ஓம் சாந்தி.